Hi everyone, hi round three students. இப்போ எல்லாருமே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிவிட்டு ரெண்டாவது நாளில் இருப்பீங்க. ரெண்டாவது நாள் முடிய போகுது. ஸ்டில் நிறைய கன்ஃபியூஷன்ஸோட பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஐடி பாஸ்வேர்டில் எனக்கு அனுப்பி நல்லா பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போவும் சொல்கிறேன், காண்டாக்ட் நம்பர்லாம் இங்கே கொடுத்துருக்குறேன். அந்த காண்டாக்ட் நம்பருக்கு எனக்கு கூப்பிட்டு எல்லாமே நம்ம டீம் பாய்ஸ் தான். ஏன்னா வேறு வழி இல்லை, நான் ஒருத்தனே எல்லாமே பண்ண முடியாதுல்ல, அதனால் டீம் போட்டிருக்கேன். அந்த டீம் எங்கிட்ட பேசுகிற மாதிரி தான். ஸோ அதனால் நீங்கள் தைரியமாக கூப்பிட்டு நீங்கள் பேசிக்கலாம். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சாய்ஸ் ஆர்டர் அனுப்பும்போது கட் ஆஃப் கம்யூனிட்டி உங்கள் பேர் போட்டு அனுப்புங்க. கண்டிப்பாக நல்ல விதமான சாய்ஸ் ஃபில்லிங் உங்களுக்கு கிடைக்கும். அண்டு சாய்ஸ் ஃபில்லிங்கில் ஏதாவது தவறு இல்லாமலையும் பண்ணிக்கலாம். நாட் அலர்ட்னு வராமல் கூட பண்ணிக்கலாம். ஸோ ரவுண்ட் த்ரீல இப்போ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரக்கும் மேற்பட்ட சீட் இருக்குது அப்படிங்கிறது ப்ரூஃப் இப்போ நமக்கு கிடச்சிருக்குது. ஒரு ரவுண்ட் டூ ரிப்போர்ட் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா, இது ஓவரால் ரிப்போர்ட்டு ஆக்சுவலாக காலையிலே வந்துருச்சு. ஸோ செகண்ட் ரவுண்டில் என்னெல்லாம் பண்ணாங்கங்கிறத விட என்ன ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய வாட்டி நான் அந்த வீடியோ போட்டேன். So number of seats pooled அப்படின்னு ஒன்று வந்திருக்குது. நம்பர் ஆஃப் அப்வேர்டு அலர்ட்டட்னு வந்திருக்கு. அதாவது யாரெல்லாம் அக்செப்ட் அண்ட் அப்வேர்டு கொடுத்தாங்களோ, டிக்ளைன் அப்வேர்டு கொடுத்தாங்களோ, யாரெல்லாம் not allotted வந்து அப்வேர்டில் வெயிட் பண்ணாங்களோ, அவங்க அப்வேர்டில் கிடச்சவங்களே கவர்மெண்ட்டில் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல கிடச்சவங்களாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு பேர், ஜென்ரலில் பதினாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தேழு பேர். ஸோ மாற்றங்கள் நிறையா வந்திருக்குது. அப்வேர்டு கொடுத்தவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாருங்கள், இங்கே இங்கே கொடுத்துருப்பாங்க. இங்கே ஜென்ரலில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் சாய்ஸ் ஃபீல்டு இருங்க, இங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகே, இங்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாரி, இங்கே கொடுக்கல, ஆக்சுவலாக கொடுக்கல. அப்வேர்டு கொடுத்தவங்க வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு மினிமம் டுவெண்ட்டி தௌசண்ட் மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரியல, அப்ராக்சிமேட்டாக தான் தெரியும். ஏன்னா வந்து அங்கே கொடுக்கல, முன்னாடி இருக்க ரிப்போர்ட்டில் இருந்தது. பட் அதில் எப்படி அவங்களுக்கு இவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்கு பாருங்கள். ஸோ அதனால் அப்வேர்டில் வந்து நிறைய சான்ஸ் கிடச்ச காரணம் என்னென்னா, நிறைய பேர் டிஎஃப்சியில் போயும் காலேஜ் போய் ரிப்போர்ட் பண்ண விட்டுட்டாங்க. அண்ட் ஆல்சோ யாருக்கும் விருப்பம் இல்லாத, அதாவது அவன் பையனுக்கு வந்து பிடிச்ச காலேஜ் கரெக்டாக வரல, மேலே கிடச்ச காலேஜே பிடிக்கலன்னு சொல்லிட்டு போகாமலாம் இருக்கிறான். ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்குள்ளே போகணும்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு அவங்களுக்கு. யாருக்கு? அப்வேர்டு கொடுத்தவங்களுக்கு. ஸோ அவங்களாம் போவாங்களா, நீ போவாங்களா என்னங்கிறதெல்லாம் தெரியாது, அது அவங்க இஷ்டம். ஆனால் என்னென்னா அவங்களுக்கு நு முப்பதாம் தேதி மட்டும் டைம் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு அலர்ட் ஆயிடுச்சு, ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு இவங்களுக்கெல்லாம். சரிங்களா? மொத்தத்தில் மொத்தத்தில் ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூவும் சேர்த்து கவர்மெண்ட்டில் வந்தது எட்டாயிரத்தி முந்நூற்றி எட்டு பேர். சரிங்களா? எட்டாயிரத்தி முந்நூற்றி எட்டு பேர் ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் எடுத்திருக்காங்க ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூ. இது செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் சாதகமா அப்படிங்கிட்ட சாதகம் தான். ஆனால் உண்மையான விஷயம் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது தெரியுது, செவன் பாயிண்ட் ஃபைவ்ல அங்கங்கே தான் சீட் இருக்கும். தயவு செய்து செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு சாய்ஸ் ஃபில்லிங் நிறையா பண்ணுங்கள். ரவுண்ட் த்ரீ மாணவர்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் ஏதாவது ஒரு சீட்டு கிடைச்சாலும் போயிருங்க அப்படிங்கிறத நான் சொல்ல முடியும். ஏன்னா சீட்டே கம்மியாக இருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் நிறைய கல்லூரிகளை பாருங்கள். ஒரு ஒரு இருபது இருபது கல்லூரிகள் தான் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு சாய்ஸே கம்மியாக தான் கிடைக்கும். ஒரு கல்லூரியில் மூணு சீட் நாலு சீட் தான் இருக்கும். உங்கள் கம்யூனிட்டிக்கு ஒரு ரெண்டு சீட் மூணு சீட் தான் இருக்கும். நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். ஒரு இருபது கல்லூரி போட்டால் தான், அதுவும் நீங்கள் எல்லாம் மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் இ, கம்ப்யூட்டர் என்ன இருக்கோ அது போட்டால் தான் உங்களுக்கு ஐம்பது சாய்ஸே வரும். ஸோ உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ்ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அதனால் பெரும்பாலும் கோர்ஸுக்கு அடம் பிடிக்காமல் நல்ல காலேஜுக்கு மட்டும் பார்த்து சாய்ஸ் ஃபில்லிங்கை பண்ணி நிறைய சாய்ஸ் வைக்கிறதாக நீங்கள் வந்து நிறைய சாய்ஸ் வைக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் கஷ்டமாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஜென்ரலில் வந்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கி இருக்காங்க. ஸோ அண்ட் ஆல்சோ டோட்டலாக எழுபத்தி ஓராயிரத்தி நூற்றி பத்து பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்கன்னே வச்சுக்கோங்களேன், ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கி இருக்கிறாங்க. ஆனால் இந்த அப்வேர்டு கேண்டிடேட் வெயிட் பண்ணுறாங்க. முப்பதாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இவ்வளோ பேர்த்துக்கு இந்த பதினஞ்சாயிரம் பேர் பதினாறாயிரம் பேர் போய் ரிப்போர்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு பேர் மட்டும்தான் ரிப்போர்ட் பண்ண மாட்டான், மீதி எல்லாரும் போய் ரிப்போர்ட் பண்ணிடுவான். எனக்கு தெரிஞ்சு இந்த எண்ணிக்கைங்கிறது எழுபத்தோராயிரங்கிறது எழுபதாயிரம் எழுபத் எழுபதாயிரம் மேபி எழுபதாயிரம் அந்த மாதிரி வந்து க்ளோஸ் ஆகிடும். ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூவில் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பேர் சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறதான் இப்போ உண்மையான. ஒரு ஆயிரம் பேர் கம்மியாவாங்க, அவ்வளோதான். சேர்ந்துட்டாங்க, எழுபதாயிரம் பேர் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரவுண்ட் த்ரீல எவ்வளோ பேர் சேருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் ட்விஸ்ட்டே. நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. தொண்ணூறாயிரம் பேர் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறாங்க, எனக்கு சீட் கிடைக்காது. இருபதாயிரம் பேர் ஆப்சென்ட் ஆவாங்கன்னு சொன்னேன். நான் போன வருஷத்தோட டேட்டா வச்சு சொல்கிறேன். ஒரு லட்சத்தி ஆறாயிரம் சீட்டு தான் வந்து மொத்தமாகவே தமிழ்நாட்டில் வந்து இன்ஜினியரிங் காலேஜில் எடுத்தாங்க. அதாவது ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கி காலேஜை போய் ஜாயின் பண்ணாங்க பசங்க. இப்போ இந்த வருஷம் சீட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாலும் ரெண்டு ரவுண்டோட ரிப்போர்ட் தான் இது. சுமார் எழுபத்தி ஓராயிரத்தி நூற்றி பத்து சீட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா போயிடுக்கு கம் காலேஜுக்கு போக சொல்லி கொடுத்துருக்குறாங்க, சேர்ந்துட்டாங்க. ஸோ ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு இனி பதினஞ்சாயிரம் பேர் வெயிட்டிங். ஸோ இப்படி இருக்க தருணத்தில் இந்த வருஷமும் ட்ராப்பு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சீட்டு வேறு ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சீட்டுன்னு அமைச்சரே சொன்னார். இப்போது பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் சீட் தான் இங்கே இதாக இருக்குன்னா ரிப்போர்ட் ஆகிருக்குன்னா, ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்திருக்குன்னா, பையன் போய் இப்போ ரவுண்டு த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தில் எனக்கு தெரிஞ்ச அப்ராக்சிமேட்டாக ஃபார்ட்டி தௌசண்ட் மெம்பர்ஸ் பேர் தான் காலேஜ் போய் சேருவாங்க. நாற்பதாயிரம் பேர் தான் சேருவான். இந்த நாற்பதாயிரம் பேருமே நல்ல காலேஜ் தான் எதிர்பார்ப்பான், நல்ல காலேஜ் எடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். நாற்பதாயிரம் பேர் தான் சேருவான். என்னோட கணிப்பு கரெக்டாக இருந்தால் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வரைக்கும் தான் இந்த வருஷம் க இன்ஜினியரிங்கில் வந்து ஓவரால் தமிழ்நாட்டில் வந்து சேருவாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓவரால் போன வருஷம் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் சொன்னேன், இந்த தடவை ஒரு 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 லட்சத்தி பத்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வரைக்கும் சேரலாம். இவ்வளோ தான் கணிப்பு. ஸோ இந்த ரவுண்டில் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரல் சேர்த்து ஒரு நாற்பதாயிரம் பேர் நாற்பத்தஞ்சாயிரம் பேர் ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கி போய் சேருவாங்க. ஸோ நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் தைரியமாக பண்ணுங்கள். என்ன பண்ணுவானுங்க நான் சொல்கிறேன் பாருங்கள். சாய்ஸ் ஃபில்லிங்கில் அப்வோர்டு மூமெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதை பற்றி ஒரு தனி வீடியோ போடுறேன். இந்த சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நிறையா நிறைய சாய்ஸஸ் வைக்கும்போது தான் நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா நல்ல காலேஜஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன் நான் சொல்கிறேன்னா சாய்ஸஸ் கம்மி வைக்கும்போது நாட் அலர்ட்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சாய்ஸஸ் கம்மியாக வைக்கும்போது, ஏன்னா நிறைய வைங்க நிறைய வைங்க நூறு வைங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஐம்பதை வச்சு கொடுக்குறீங்கன்னு என்கிட்ட கேட்டீங்க. இப்போது நீங்களே சொல்லுங்கள், ஒரு காலேஜில் இப்போது அட்டானமஸ் காலேஜ் மட்டும் நான் பார்க்குறேன், அதில் மெக்கானிக்கல் மட்டும் தான் பார்க்குறேன், ட்ரிபிள் மட்டும் தான் பார்க்குறேன்னா நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள், ஐம்பது சாய்ஸ் கூட வராது. அதுக்கு தான் சொல்கிறேன், ஒரு கல்லூரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு கோர்ஸை ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நூறு சாய்ஸ்க்கு மேலேயாவது அட்லீஸ்ட் வரும். தயவு செய்து சாய்ஸஸ் இங்கே எண்ணிக்கை ரொம்ப முக்கியமாக இருக்குது. சின்ன சின்ன காலேஜில் கூட கம்ப்யூட்டர் சயின்ஸ் சீட்டு, ஈசி சீட்லாம் முடிஞ்சிருச்சுங்க. ரொம்ப உண்மை. நூற்றி முப்பத்தஞ்சுக்கு மேலே இருந்தால் கூட ஓரளவுக்கு சேஃப்டி. நூற்றி முப்பத்தஞ்சுக்கு இருந்தாலும் யோசிக்காதீங்க. ஏதோ ஒரு காலேஜில் போய் ஒரு ஒரு அளவுக்கு நல்ல காலேஜில் இருக்கிறத போய் நீங்கள் போய் சேருங்க. பிளேஸ்மெண்ட் இருக்கா, நேக் இருக்கா, என்பிஏ இருக்கா, காலேஜ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கா, பிளேஸ்மெண்ட் நல்லா இருக்கா அப்படிங்கிறத விசாரித்து நீங்கள் சேர்ந்துருங்க. இனி விசாரிக்கிறதுக்காக டைம் இல்லை. அதனால தான் எங்களை மாதிரி ஆளுங்கிட்ட கேட்குறீங்க. ஸோ அதனால் சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப்புக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடலாம். நம்பர் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் கூப்பிடலாம். எங்கிட்ட காண்டாக்ட் பண்ணணும் நீங்கள் அந்த நம்பருக்கு கூப்பிடலாம், double eight seven zero double one six eight four சிக்ஸுக்கு உங்கள் சாய்ஸ் ஆர்டர் அனுப்பி நீங்கள் எங்கிட்ட டவுட் கேட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ அதனால் நாளைக்கு ஒரு நாள் தான் டைம் இருக்குது. தயவு செய்து இந்த ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க. எழுபதாயிரம் பேர் தான் சேர்ந்துருக்காங்க. சீட்டு நிறையா இருக்குது. நம்ம சீட்டு நிறையா இருக்குது. என்ன ஏதோ ஒரு காலேஜில் எடுத்துடலாம்னு சொல்லலாம். நல்ல காலேஜில் சீட்டு இன்னுமே இருக்குது. அது கொஞ்சம் கரெக்டாக கணிச்சு எடுத்தோம்னா நம்ம தூக்கிடலாம். சாய்ஸ் ஃபில்லிங்கில் தவறு பண்ணிட்டீங்கன்னா நாலாவது நாள் வரக்கூடிய, அதாவது திங்கக்கிழமை வரக்கூடிய டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் காலேஜ் என்னென்னு வருமா, அப்புறம் அதை பார்த்துட்டு அழுதுட்டு அழுதுட்டு இருக்க வேண்டியது. அதை பார்த்தோன்னா ஐயோ எனக்கு இந்த காலேஜ் வந்துருச்சு, பிடிக்காத காலேஜ் வந்துருச்சு, அப்போர்டு கொடுக்குறதா, அக்செப்டன் அப்போர்டு கொடுத்தா அக்செப்ட் பண்ணிட்டோமே, மேலே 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 கிடைக்காம போச்சுன்னா என்ன பண்ணுறது? இதில் என்ன கூத்துனா Round two மாணவர்களுக்கு அப்போர்டு கொடுத்தவங்களுக்கு நல்ல காலேஜ் அப்போர்டு எது கொடுக்குறான், அதை விட நல்ல காலேஜ் கிடைக்கிறான்னு பார்க்கறதா கொடுக்குறான். அப்போர்டில் கிடச்சுமே திருப்தி ஆகாமல் இருக்கான், உட்காந்துருக்கான். Round two வந்து நான் போய் ரிப்போர்ட் பண்ண மாட்டேன்னு உட்காந்துருக்கான். என்ன அப்புறம் எதுக்கு அப்போர்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க? நீங்கள் தாங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறீங்க. ஸோ அதனால் யோசித்து பண்ணுங்க. அதுக்கு தான் மூணு நாள் டைம் தர்றாங்க. ஸோ அதனால் இந்த சாய்ஸ் லாக் விஷயமெல்லாம் நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன் எல்லா வீடியோலையும். நாளைக்கு நிறைய வீடியோ வர்றேன், நிறைய அவேர்னஸ் வீடியோ இருக்குது. அண்ட் Round two report பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஓவரால் இந்த ரிப்போர்ட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ வேறு பார்ட்டிசிபேஷன் இவ்வளோ பேர் இருக்கீங்க, தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் இருக்கீங்க. ஸோ செவன் பாயிண்ட் ஃபைவ்லேயும் இருக்கும், ஒரு இருபதாயிரம் பேர் இருக்கும். ஸோ ஓவரால் பயந்துட்டு இருப்பீங்க. பயப்படுற ஒன்றும் இல்லை. நான் சொன்ன மாதிரி தான் நாற்பத்தஞ்சாயிரம் பேர் தான் சீட்டே எடுப்பான். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் ரெடி ஆகிக்கோங்க. சரிங்களா? இங்கே எல்லோரும் வித்ட்ரா பண்ணிட்டு ஒன்று ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போயிடுவான், இல்லைன்னா ரிப்போர்ட் பண்ணாமல் போயிடுவான், இல்லை சீட் கிடைக்காம not allotted வந்துடும். Not allotted வந்து அடுத்த ரவுண்டு இருக்கா? அப்போர்டில் கிடச்சா எஸ்கேப்பு, இல்லைனா அடுத்த ரவுண்டு கிடையாது. டிக்ளைன் கொடுத்து போகிறவங்களாம் இருக்கிறான். டிக்ளைன்கிற ஆப்ஷனே தேர்ட் ரவுண்டில் வந்து இருக்கா என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால் சாய்ஸ் ஃபில்லிங் நல்லபடியாக பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இந்த ரிப்போர்ட்டை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பல விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. நான் போட்ட காலேஜ் லிஸ்ட்லாம் வெரிஃபை பண்ணிட்டு அனலைஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண தெரியலனா கூப்பிடுங்க. நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.